பாராளுமன்றத்தின் உள்ளே வந்தவர்கள் யார், எப்படி வந்தார்கள் என இதுவரை இந்திய உள்துறை அமைச்சகம் உண்மையை கூறவில்லை என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு ks alagiri தெரிவித்தார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக திரு ks alagiri நெல்லை வந்தார். வண்ணாரப்பேட்டையில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திற்கு வருகை புரிந்த அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாராளுமன்றத்தில் வண்ண புகை குண்டுகள் வீசப்பட்டுள்ளது தொடர்பாக விளக்கம் அளிக்க பிரதமர் அச்சப்படுகிறார் என கூறினார்.
சில இளைஞர்களும் யுவதிகளும் தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்காக வண்ண புகைக்குண்டுகளை வீசி ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை செய்தார்கள். ஏறக்குறைய 2 தினங்கள் முடிவுற்று விட்டன. ஆனால் இந்த நிமிடம் வரை அவர்கள் யார், எதற்காக வந்தார்கள், ஏன் அதை போன்ற ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், எப்படி அவர்களால் உள்ளே நுழைய முடிந்தது, அவர்களுக்கு அனுமதி அளித்தது யார், இதை பற்றிய எந்த ஒரு விவரத்தையும் இந்திய அரசினுடைய உள்துறை அமைச்சகம் இந்த நிமிடம் வரை தரவில்லை. நீங்கள் இவங்களுடைய விசாரணையில் உள்நோக்கம் இருக்கிறது. இல்லைன்னா அன்னைக்கே கூப்பிட்டு என்ன நடந்தது என்பதை அவர்களால் சொல்ல முடியும்.
மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ, பாராளுமன்றத்தில் வண்ண புகையை வீசியதற்கு பதிலாக வெடிகுண்டு வீசியிருந்தால் எவ்வளவு பெரிய விபரீதமாகியிருக்கும் என கூறினார். பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து கேள்வி எழுப்பியதற்காக 14 எம்பிக்களை சபாநாயகர் ஓம் பிர்லா சஸ்பெண்ட் செய்துள்ளார் என தெரிவித்த அவர், ஜனநாயக படுகொலை செய்வதிலேயே பாஜகவினர் கவனமாக இருக்கிறார்கள் என கூறினார்.
பாராளுமன்ற கட்டிடத்திற்குள் மாடியில போய் பார்வையாளர் கேலரியில உட்கார்ந்து நல்ல கட்டத்துல மணி 12 மணிக்கு மேலே இருந்து கீழே குதித்தது மாத்திரம் மட்டுமல்ல, மஞ்சள் புகை வருமாறி கையிலே ஒரு பொருளை எடுத்து வீசி ஒரு நிமிடத்திற்குள் அந்த பகுதியே பரபரப்பாகிவிட்டது. அவர்கள் அந்த மஞ்சள் கொடியை தூவுவதற்கு பதிலாக ஒரு வெடிகுண்டை வீசி இருந்தால் என்ன ஆகியிருக்கும், எவ்வளவு பெரிய விபரீதம் ஏற்பட்டிருக்கும் என்று நினைக்கிற பொழுது பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியாக இல்லை, அதை சரியாக அவர்கள் கவனிக்கவில்லை என்பது தெரிய வருகிறது. இதை கண்டித்து இது பற்றி ஒரு வாதம் நடத்த வேண்டும் என்று சொன்னதற்காக எங்கள் அவையிலே இருந்து மக்களவையிலும் 14 எம்பிக்களை நீக்கி வைத்திருக்கிறார் ஓம் பிர்லா. ஆக ஜனநாயகத்தை படுகொலை செய்வதிலே கவனமாக இருக்கிறார்கள்.